السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إن الله لا يقبض العلم انتزاعا ولكن يقبض العلم بقبض العلماء، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சங்கை மிக்க உம்மத்தார்களே, எனது அருமை சகோதரர்களே, இங்கே அல்லாஹுவின் பேரருளால் இந்த இனிமையான மாலை பொழுதில் இந்த அல்லாஹுவின் இல்லத்தினுள் வைத்து நடைபெறக்கூடிய அலியா அரபிக் கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழா, ஆண்டு நிறைவு விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர், கண்ணியத்திற்குரிய இந்த ஸ்தாபனத்தினுடைய தலைமை ஆசிரியராக மிக சிறந்த முறையிலே பணியாற்றி இந்த ஸ்தாபனத்தை செவ்வனே நடத்தி வருகிற கண்ணியத்திற்குரிய மௌலானா ஷாஹமதா ஷாதுலி ஹசரத் அவர்களே, இந்த மதரசாவினுடைய பேராசிரியரும் மஜ்லிஸுல் உலமாவின் செயலாளரும் ஆகிய இந்த நிகழ்ச்சியை மிக நேர்த்தியாய் நெறியாளுகை செய்து கொண்டிருக்கிற கண்ணியத்திற்குரிய மௌலானா அலி ஹுசைன் பாக்கவி ஹசரத் அவர்களே, இக்கல்லூரியினுடைய பேராசிரியர் பெருமக்களே, இந்த கல்லூரியினுடைய ஹக்தாரரும் பொறுப்புதாரியுமான இந்த எங்களது ஆசிரிய பெருந்தகை எங்களுக்கெல்லாம் புனித குர்ஆன் ஷரீஃப் மனன பிரிவிலே எங்களுக்கு ஆசிரியராக இருந்து எங்களுக்கு பாடம் கேட்டு பாடம் சொல்லிக் கொடுத்து எங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்கியவர்களில் ஒருவராக இருக்கிற கண்ணியத்திற்குரிய ஜிந்தா ஷாஹமதார் சிந்தா ஆலிம்சா என்று நாங்கள் எல்லாம் அழைக்கக்கூடிய சிந்தா ஷாஹமதார் ஷாதுலி ஹசரத் அவர்களே, வருகை தந்திருக்கிற பெருமக்களே, வருகை தரவிருக்கிற கண்ணியத்திற்குரிய மூத்த உலமா பெருமக்களே, ஆலிம்களே, தாய்மார்களே, இல்லாமல் அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் அனைவருக்கும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று துவா செய்தவனாய் இங்கே கற்ற கல்லூரியில் நடைபெறக்கூடிய பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியிலே பங்கேற்பதில் ஒரு மகிழ்ச்சிதான். பயின்றோர் பேரவை என்று கல்லூரிகளிலே பள்ளிகளிலே உண்டு. அலும்னி அசோசியேஷன் என்று சொல்லுவார்கள். பயின்றோர் பேரவை. பள்ளியிலே படித்து சென்றவர்கள், கல்லூரியிலே பட்டம் பெற்று சென்றவர்கள் அந்த கல்வி ஸ்தாபனத்தோடு, அந்த கல்லூரியோடு, அந்த பள்ளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படி ஒரு பேரவை இருக்கிறது. எல்லா கல்லூரிகளிலும் இருக்கிறது, எல்லா பள்ளிகளிலும் இருக்கிறது, மதரசாக்களிலும் இருக்கிறது. அதுதான் பேரவைகளாக மிஸ்பாகிகள் பேரவை, பாக்கவிகள் பேரவை என்று பேரவைகளாக அது இருக்கிறது. அதனுடைய இன்னொரு வடிவம் அது அலும்னி அசோசியேஷன் என்று சொல்லப்படுகிற கற்றோர் பேரவை தான், பயின்றோர் பேரவை. அதுபோல அவர்கள் அங்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளிலே பங்கேற்பதில் ஒரு ஆனந்தம் கொள்வார்கள். அதுபோல அலியா அரபிக் கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழாக்களில் நாங்கள் தவறாமல் முடிந்த வரையிலும் கலந்து வருகிறோம். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அதை நாங்கள் மிஸ் பண்ணுவதில்லை. காரணம், இதே வளாகத்தில்தான் 1980களிலே நாங்கள் இதற்கு முந்தி இருந்த இந்த கட்டடம், இந்த கட்டடத்திற்கு முன்பாக இருந்த அந்த கட்டடத்திற்கான அடித்தளம் இடும் பொழுதும் அதற்கான ஃபவுண்டேஷன் ஸ்டோன் அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சியில் இருந்து நாங்கள் கலந்திருக்கிறோம்.
அந்த கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டு தொடக்க விழாவில் 1987ஆம் வருடம்தான் அது துறக்கப்பட்டது. அந்த மதரசா திறப்பு நிகழ்ச்சியில்தான் பட்டம் பெறக்கூடிய ஹாஃபில் பட்டம் பெறக்கூடிய 4 ஹாஃபில்களில் நானும் ஒருவன் என்பதை பெருமிதத்தோடு இன்று நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். கண்ணியத்திற்குரிய கன்சுல் உலூம் கடையநல்லூர் ஃபைசுல் அன்வார் அரபிக் கல்லூரியினுடைய ஸ்தாபகர் முதல்வர் யூசுப் அன்சாரி ஹசரத் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எங்களை எல்லாம் வாழ்த்தி துவா செய்தார்கள். பட்டம் பெறக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு 10-12 வயதிலே எங்களுக்கெல்லாம் தலைப்பாகை கட்டி விட்டவர்கள் கண்ணியத்திற்குரிய மர்ஹூமாகிவிட்ட ஃபைசுர் ரஹ்மான் பேட்டை ஃபைசுர் ரஹ்மான் கல்லூரியினுடைய முதல்வராக இருந்த கண்ணியத்திற்குரிய கமாலுத்தீன் ஹசரத் அவர்கள்தான் எங்களுக்கெல்லாம் தலப்பாகை கட்டிவிட்டார். மறக்க முடியாத அந்த நிகழ்வுகள் என் நிழலாடி கொண்டிருக்கிற தருணம். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற கண்ணியத்திற்குரிய அலி ஹுசைன் ஹசரத் அவர்கள் மதரசாக்களிலே சமகால சூழலிலே எண்ணிக்கை குறைந்து வருவதை பற்றி வேதனையை வெளிப்படுத்தினார்கள். ஒரு ஹதீஸ் எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம இன்திஸாஆ யன்தஸிஉஹு மினன் நாஸ் வலாக்கின் யக்பிதுல் இல்ம பிகப்தில் உலமா. ஒரு காலம் வரும், அல்லாஹ் இந்த கல்வி ஞானத்தை இந்த உலகத்தில் இருந்து அவன் எடுபடுத்தி விடுவான், கலற்றி விடுவான், அதை நீக்கி விடுவான். எப்படி நீக்குவான் என்று சொல்லுகிற பொழுது, மக்கள் உள்ளங்களில் இருந்து அதை பிடுங்குவதில்லை, மார்க்க அறிஞர்களை அல்லாஹ் கைப்பற்றுவதன் மூலமாக. சன்மார்க்க அறிஞர்களை கற்றறிந்த உலமா பெருமக்களினுடைய மரணம் அதிகரிக்கிற பொழுது அவர்கள் மரணிக்க மரணிக்க மார்க்கம் கற்றறிந்த மார்க்க அறிஞர்களுடைய மரணத்திற்கு பிறகு அவர்களோடு அவர்களுடைய கல்வி ஞானமும் சென்றுவிடும். அந்த இடத்தை நிரப்புவதற்கு அடுத்து ஆட்கள் இல்லாமல் கற்ற ஞானத்தை அவர்கள் பெற்ற ஞானத்தை அவர்களோடு அது சென்று விடுவதனால் இந்த உலகத்திலே கல்வி ஞானம் இல்லாமல் போகும். சதவுஹுருல் ஃபித்தன் சொன்னாங்க, குழப்பங்கள் ஏற்படும். ஹத்தா இதா லம் யப்க மினன் நாஸ், மக்களிலே நன்கு மார்க்க ஞான தெளிவு பெற்றவர்கள் இருக்க மாட்டார்கள். இத்தகதன் நாசு ரோசா அஜுஹாலா, மடையர்களை, அறியாத அறிவெளிகளை, ஞானமில்லாதவர்களை தலைவர்களாக ஆக்கிக் கொண்டு தானும் வழி தவறி பிற மக்களையும் வழிகெடுக்கிற காலம். அதுதான் இங்கே மார்க்க கல்வி ஞானம் இந்த சமுதாயத்தில் இருந்து, இந்த உலகத்தில் இருந்து எடுக்கப்படும் அந்த நாளில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்த ஒரு ஹதீஸ் என் நினைவிற்கு வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் சொல்லுவாங்க, தஅல்லமுல் குர்ஆன் வஅல்லிமுஹுன் நாஸ் ஃபஇன்னி இம்ரஉ மக்பூல் வல் இல்மு சயக்பல். சொன்னாங்க, குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள், அதை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருங்கள். நானும் இந்த உலகத்திலிருந்து கைப்பற்றப்படுபவன், இல்மு ஞானமும் ஒரு காலம் அது கைப்பற்றப்படும். அந்த ஹதீஸனுடைய கடைசியில இப்படி முடியும், லா யஜிதானி மை யஃப்ஸிலு பைனஹுமா. ரெண்டு பேர் மார்க்கத்தினுடைய அடிப்படையான கடமைகள் விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொள்வார்கள், சர்ச்சை செய்து கொள்வார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியில் தீர்த்து வைப்பதற்கு, அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு ஷரீஅத்தினுடைய ஃபர்லான ஒரு விஷயத்திலே, கடமையான ஒரு விஷயத்திலே தர்க்கம் செய்து கொள்வார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியிலே ஃபைசலா செய்வதற்கு, தீர்த்து வைப்பதற்கு ஆள் இருக்காது. அப்படிப்பட்ட மார்க்க ஞானம் பெற்றவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ். பெருமக்களே, அப்படிப்பட்ட காலத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதோ என்ற அச்சம் இருக்கிறது. இன்றைக்கு மார்க்க விஷயத்தில் யாரும் எதையும் பேசலாம் என்கிற அறிவெளிகளெல்லாம் இன்றைக்கு மார்க்கம் பேச ஆரம்பித்து விட்ட காலம். அரபு மொழியே தெரியாதவர்கள் எல்லாம் குர்ஆனுக்கு பொருள் சொல்லுகிற, ஹதீஸுக்கு அர்த்தம் சொல்லுகிற ஒரு மிக மோசமான ஒரு காலம். இன்றைக்கு மார்க்க தெளிவு பெற்ற ஆலிம்கள் இன்றைக்கு தேவை. மார்க்க ஞானத்திலே தேர்ச்சி பெற்றவர்கள் ஆராய்ச்சி செய்யக்கூடிய அளவிற்கு, அதாவது மிக சிறந்த தேர்ச்சி பெற்ற உலமாக்களினுடைய தேவை அதிகமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் அரபி மதரசாக்களினுடைய மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து வருவது ஏதோ மதரசாக்களுக்கு அது ஏற்பட்ட பாதிப்பு என்பதை விட அது ஷரீஅத்திற்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரும் ஆபத்தான விஷயம். பெருமைக்குரிய பெருமக்களே, இன்றைக்கு தீனுடைய கல்வி அது வலுப்படுத்தப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். எல்லா நிலைகளிலும் அதை செவ்வைப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இன்றைக்கு காலம் மாறி வரக்கூடிய காலத்திற்கேற்ப சில மாற்றங்களையும் செய்து கொண்டே அடிப்படையான அந்த மார்க்க ஞானத்தை கட்டி காக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உலமா பெருமக்களுக்கு இருக்கிறது. சமுதாயத்தினுடைய முன்னோடிகளுக்கு அந்த கடமை இருக்கிறது. அந்த கடமையை சரியாக செய்து வர வேண்டும். காலத்தின் கட்டாயம். அரபி மதரசாக்களை மேம்படுத்த வேண்டும். அதற்கான ஒரு நல்ல சூழலை ரப்புல் ஆலமீன் உருவாக்கி தருவான் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து, இப்படிப்பட்ட மதரசாக்களுக்கு நாம் கொடுக்கிற ஆதரவும் ஒத்துழைப்பும் அந்த அவைகளுக்கு நாம் செலுத்துகிற அக்கறையும் கவனமும் தான் தீனுடைய கல்வி இந்த உலகத்திலே நிலைத்திருப்பதற்கான அடித்தளம் என்பதை நினைவுபடுத்தி, ரப்புல் ஆலமீன் இது போன்ற கல்வி ஸ்தாபனங்களை, மார்க்க கல்விக்கூடங்களை அல்லாஹ் வலுப்படுத்தி வளப்படுத்துவானாக. கற்கக்கூடிய மாணவர்களை அல்லாஹ் எங்கிருந்தும் அதிகமான எண்ணிக்கையை கொண்டு தந்து செழிப்படைய செய்வானாக என்று நான் இந்த நேரத்திலே துஆ செய்து வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.